நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா கன்னியாகுமரி வந்திருக்கோம். கண்ணாடி பாலம் பார்க்க போகிறதுக்கு. எதுக்கு அப்படின்னா 10 வருஷம் ஆச்சுங்க. நான் கன்னியாகுமரி பொண்ணு தான். ஆனால் 10 வருஷம் ஆச்சு கன்னியாகுமரி வந்து. சரியா? கண்ணாடி பாலம் போட்டதுக்கு அப்புறம் இது வரைக்கும் நான் வரவே இல்லை. சரி, இடையில வந்து எங்கேயுமே வரணும்னு நினைப்பேன், ஆனால் வந்ததில்லை.
எங்களுக்கு இல்லையோ
சரியா?
ஏன்னா இல்லையா
கண்ணாடி பாலம் பார்க்கணும்னு நிறைய தடவை ஆசைப்பட்டிருக்கேன், ஆனால் நடக்கவே இல்லை.
செல்லு எங்க போச்சுங்கன்னு சொல்ல முடியாது.
இப்போ நாங்கள் எல்லாருமா வந்திருக்கோம். சரியா?
டேய், இந்த இது கூட்டினியா?
இப்போ பாருங்களேன், இப்போ போட்டில் ஏறி உட்காந்துட்டோமா.
ஆமா, நல்லா இருக்கு.
போட்டில் வந்து தான் அங்கே கண்ணாடி பாலத்துக்கு போகணும். ஒரு டிக்கெட்டு வந்து 100 ரூபா ஒரு ஆளுக்கு. சரியா? அங்கே போயிட்டு காட்டுறேன். இதுதான் இன்னைக்கு கண்டென்ட். கன்னியாகுமரி வந்தது போனது தான் இன்னைக்கான கண்டென்ட் வீடியோ. ஓகே. ஆனால் இந்த வீடியோ எப்போ போஸ்ட் பண்ணுறேன்னு எனக்கு தெரியாது, ஆனால் எடுத்து வைக்கிறேன். ஓகே.
அப்ப வெளியே வைக்க உள்ள எடுங்க, செல்லு கீழே விழுங்க.
ஒருத்தி கோவப்படுற மூஞ்ச பாருங்களேன், அது எப்படி அவ்வளோ டக்குன்னு சிரிக்கிறேன் பாருங்க. நல்லா இருக்குல்ல? இப்போ நாங்கள் போட்டில் போயிட்டு இருக்கிறோம். பாலம் அது பயமா இருக்கு. அலோன்னு யாரையோ சொன்னது என்ன இல்லை, என்னை சொல்லிட்டாங்கன்னு பயந்துட்டேன். இந்த பாலத்துக்கு தான் போயிட்டு இருக்கு. சரியா? இதான் கண்ணாடி பாலம் தான் இருக்கு. இங்க வந்தாச்சு, நீ இறங்க போறோம். அவங்க பாருங்களேன் கூட்டம், அடுத்து ஏறுறதுக்கு நிக்கிறாங்க. அங்க தெரியுதுல்ல, அதெல்லாம் அடுத்த போட்ல ஏறுறதுக்கு நிக்கிறாங்க. கன்னியாகுமரிக்காரங்களுக்கெல்லாம் தெரியும், வெளியூர்காரங்களுக்கு தான் சொல்றேன். நிறைய பேர் வந்திருப்பாங்க, வராதவங்க இருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி 100 ரூபா போட்டிங் கொடுத்து உள்ளே வந்துட்டோமா. போட்டிங்ல இருந்து 30 ரூபா ஒரு டிக்கெட்டு. நம்ம இங்கே உள்ள திருவள்ளுவர் சிலையை பார்க்கணும் அப்படின்னா ஒரு ஆளுக்கு 30 ரூபா டிக்கெட்டு. சரியா? 30 ரூபா கட்டினா தான் அதுக்குள்ளே போக முடியும். இல்லைன்னா போட்டில் இறங்கி அது போட்டு பக்கத்தில் நிற்க வேண்டியது இருக்கும். 30 ரூபா டிக்கெட்டு. ஓகேவா? தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டோக்கன் சப்பல் ரிமூவ் பண்ணி போடுறதுக்கு ஃப்ரீ லாக்கர் இருக்குது, சரியா? அதுக்கு வந்து நம்ம எத்தனை பேர் வந்திருக்கோமோ அவ்வளோ பேர் சப்பல் கொடுத்துட்டு டோக்கன் தந்துடுவாங்க. அதுக்கு பேமெண்ட் இல்லை, ஃப்ரீ, சரியா? ஓகே, இப்போ தான் நாங்கள் மேலே திருவனந்தபுரம் பாலம் ஏறுறதுக்கு, திருவனந்தபுரம் பாலம், திருவள்ளுவர் பாலம் ஏறுறதுக்கு மேலே நடந்து போயிட்டு இருக்கோம். விவேகானந்தர் பாறை மேலே வந்துட்டோம். இனிதான் திருவள்ளுவர் சிலைக்கு போகிறோம், சரியா? இங்கே தூர இடத்துலேருந்து வர்றவங்க இங்கே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து ஸ்டே பண்ணிக்கிட்டு காலையில் வந்து நீங்கள் சூரிய உதயம் இருக்குது, சூரிய உதயம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே எல்லாமே நீங்கள் என்ஜாய் பண்ணிக்கலாம். ஓகே, இல்லை அப்படின்னா எல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு நைட்டு வந்து ஸ்டே பண்ணிட்டு காலையில் சூரிய உதயம் பார்க்கலாம். ஐயா, இப்போ வந்து என்னன்னா, இப்போ வெள்ளை கோடு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? வெள்ளை கோடு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இப்படி இப்போ வெயில் டைம் வந்தீங்கன்னா இந்த தரை வந்து நல்லா சூடாக இருக்கும் பார்த்தீங்களா? இந்த தரை வந்து இந்த இடம்லாம் கால் வச்சா நல்லா சூடாக இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த வெள்ளை கோட்லேயே நடந்துக்கலாம். அதனால வெள்ளை பெயிண்ட் போட்டிருக்காங்க. சரி சரியா? ஏங்க கன்னியாகுமரிக்கு வாங்க, சூப்பரா இருக்குங்க. பாத்தீங்களா? திருவள்ளுவர் சிலை இருக்கு, அதான் கண்ணாடி பாலம். இனி இங்கெல்லாம் நாங்க பார்த்துட்டு அப்படியே அங்க போயிடுவோம். இங்க வந்தா நல்ல காத்து சூப்பரா இருக்கு. அப்புறம் என்னன்னா 10 வருஷத்துக்கு அப்புறம் இங்க வந்தனால எனக்கு கொஞ்சம் நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுது. நிறைய விஷயங்கள் சேஞ்ச் ஆயிருக்கு, சரியா? கொஞ்சம் மனசு வந்து கொஞ்சம் அமைதியா இருக்கும் வந்துட்டு போனா. ஃபேமிலியா வந்தால் தாங்க நல்லா இருக்கும், சரிங்களா? அப்புறம் விவேகானந்தர் மண்டபம் உள்ளதான். இங்கே வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் இருக்குது, சரியா? அப்புறம் என்னன்னா பாத்ரூம். இங்கே விவேகானந்தா பாறைக்கு வந்துட்டீங்க அப்படின்னா ஜென்ஸுக்கு பாத்ரூம் அந்த சைடு இருக்குது, லேடிஸுக்கு இந்த சைடு இருக்குது. அதனால அந்த விஷயத்துலலாம் தடை இல்லை. கண்ணாடி பாலம் பார்க்கணும், கண்ணாடி பாலம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேங்க. இப்போ நான் நிற்கிறது கண்ணாடி பாலம் தாங்க, சரிங்களா? இந்த கண்ணாடி மிதிக்க போகிறேன்.
இதுதான் கண்ணாடி பாலம்.
இதுல உங்களுக்கு தண்ணி தெரியுதா?
ஆமா.
கீழ அடியில இன்னும் பாருங்க.
ஆமா
அல.
ஆமா, அலை தெரியுது. தெரியுதா உங்களுக்கு? இங்க பாருங்க, தெரியுதா இல்லையா? அலை தெரியுதான்னு தெரியலையே. தெரியுதா? எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இப்படி நடந்து போறதுக்கு சூப்பரா இருக்கு. அழகா இருக்குங்க நடந்து போறதுக்கு. இப்படியே நடந்து திருவள்ளுவர் சிலைக்கு போறேன். ஓகேவா? கூட வந்தவங்க எல்லாம் அங்க போயாச்சு போல. இப்போ வந்து நான் திருவள்ளுவர் சிலைக்கு கீழே அந்த பாதத்துல நிக்கிறேன். இங்க பாருங்க, மேல வர கேமரா போக மாட்டேங்குது. பாக்குறேன், சுத்தி எடுக்க முடியுமா? கேமரா வச்சு எடுக்க முடியல. இன்னி நான் எங்க போவேன்னா அதான் இருக்கு பாருங்க, அங்க கொஞ்சம் கூட்டமா தெரியுதுல்ல. இனி இங்க இருந்து அங்க போயிடுவேன். எல்லாரும் போட்டோ வீடியோஸ் எல்லாமே எடுக்கிறாங்க. நல்லா இருக்குல்ல இது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கன்னியாகுமரி போட்டிங் எல்லாம் போயிட்டு வந்து இறங்கியாச்சு. இறங்கியாச்சு. போதும் போதும் போதும்.
ஐயோ, எனக்கு நான் நிறைய சாப்பிட மாட்டேன்பா.
ஏன்னா பாக்கி அப்படி சட்டியில வச்சு இது பண்ணிக்க. இந்த அது எப்படி கரண்டி வச்சு போடு. என்ன அது அங்கே வை, போன அங்கே வை. இது நிறைய இதை பார்சல் பண்ணிடுறீங்களா? போதுமா? இதை அப்படி பார்சல் பண்ணிடுங்க. ஆ பானையோட.